அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வச்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வாக்கிங் போகிறதுக்காக கிளம்பி நிற்கிறேன். நான் இப்போ வந்து வாக்கிங் போயிட்டு வீட்டுக்குள்ளாடி வந்து நிற்கிறேன். நான் முக்கியமாக எதனால் வாக்கிங் போகிறதுக்கு முடிவு பண்ணேன்னா அதை இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். போன வாட்டி வீடியோவில் சொல்லியிருந்தேன், சொல்ல விட்டுட்டேன், சாரி. ஏன் வாக்கிங் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு முதல்ல வந்து இடது கால் ரொம்ப பெயினாகவே இருந்துச்சு. இந்த பாதத்துக்குள்ளாடி பெயினாகவே இருந்துச்சு. அந்த டைமில் டாக்டர்கிட்ட நான் காமிக்கும்போது டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு ஏஜ் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் 45 உள்ளாடி தான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அது 45க்கு உள்ளாடினா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணவே செய்யக்கூடாது, முக்கியமாக உங்களுக்கு வாக்கிங் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இப்போ எக்ஸசைஸ் விட்டுட்டேன். நம்ம ஏஜ் தாண்டிட்டுன்னா நமக்கு என்ன பண்ணணும் அதைத்தான் நம்ம செய்யணும். அதனால் நான் வந்து அந்த முக்கியமாக அந்த வாக்கிங் அதுதான் காரணம் அதுதான். அப்புறம் டேப்லெட் எல்லாம் எடுத்தேன். அப்புறம் நட்ஸ் எல்லாம் சாப்பிட சொன்னாங்க. ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இப்போ அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கால் வலியெல்லாம் சரியாயிடுச்சுது. அதனால தான் இப்போ நான் முக்கியமாக வந்து டெய்லி வாக்கிங் போகலாம் அப்படின்னு. அப்போ நம்ம உடம்புக்கு வந்து நம்ம சாப்பிட ஃபுட்டும் சரி, நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதும் சரி, நமக்கு எல்லாமே வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். அப்போ நமக்கு உடம்புக்கு ஒரு அசைவும் கிடைக்கும். நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 10 அடியாவது வந்து நடக்கிற மாதிரி டெய்லி வந்து கொண்டு வருங்க. அப்போ தான் நம்ம ரொம்ப வெயிட்டு தான். அதனால நான்லாம் வந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்லாம் நடக்கணும். என்னால் அது மாதிரிலாம் நடக்கலாம் முடியாது. நான் ஆஃப் அன் ஹவர் தான் வந்து நடப்பேன் டெய்லி. அதுதான் முக்கியமாக காரணம். டெய்லி நான் போயிட்டு இங்கேருந்து போகிறதும் வர்றதும் கணக்காயிருக்கும். வரும்போது ஏதாவது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளாடி வந்துடுவேன். அப்போ அந்த டைம் போயிடும். வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி ஏதாவது சாப்பிட்றது தான். நம்ம ரொம்ப கண்ட்ரோலில் இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஆபத்து தான். மறக்காமல் Foodie with Binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.